என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை, எனக்கு வந்து வேலை இருக்குது, நான் தூங்குறதுக்கு லேட்டாகும், நீ படுத்து தூங்கு.
நீ மட்டும் கஷ்டப்படுற, என்னால் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்?
பரவாயில்ல தூங்கு, நான் பார்த்துக்கிறேன்.
நீ எங்களுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற. நானும் வேணா உனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணவா? வெளியில் ஏதாவது வேலைக்கு போட்டா? இல்லை வேண்டாம். ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டா அதில் நிறைய காசு வரும். இல்லை பியூட்டிஷியன் ஆகிட்டா ப்ரைடல் ஒர்க்லாம் பண்ணால் நிறைய சம்பாதிக்கலாம். அப்படி நானே எனக்கு மேக்கப் பண்ணிப்பேன்ல. இல்லை பாப்பா ஸ்கூலில் டீச்சராக ஜாயின் பண்ணிட்டா பசங்க கூட இருந்த மாதிரியும் இருக்கும், வருமானம் வந்த மாதிரியும் இருக்கும். இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணட்டா? இல்லைன்னா மாடி தோட்டம் போட்டு ஏங்க ஏங்க சொல்ல.
நீ நல்லா யோசிக்க, எந்த வேலை செஞ்சாலும் அதில் கஷ்டம் இருக்க தான் செய்யும். இப்போ பாரு, நான் லேட் நைட்டு உட்காந்து வேலை செய்கிறேன். அதே மாதிரி எல்லா வேலையிலையும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும்.
ஆமாம்ல, சரி, கஷ்டம் இல்லாத வேலையை நான் தூங்கி ஏஞ்சி யோசிச்சுக்கிறேன். நான் படுக்கிறேன்.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.